Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இனி தமிழ்நாட்டில் திமுக அக்கட்சி தொண்டரை ஆட்சி கட்டிலில் அமர விட மாட்டார்கள் அப்படின்ற மாதிரி தமிழக பாஜக தலைவர் annamalai அவர்கள் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய இந்த கருத்து மக்கள் எப்படி பார்க்கறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அவருக்கு அதுக்கு நான் நேரடியாக பதில் கேட்குறேன். என்னென்னா, அவர் வந்து ஒரு கட்சியுடைய மாநில தலைவர், ஐபிஎஸ் பட்டம் வாங்கினவர், நல்ல திறமைசாலி, நான் அதெல்லாம் குறை சொல்ல. அவங்க செயற்குழு கூட்டம் டெல்லியில் நடக்குது. அந்த செயற்குழு கூட்டத்தில் மாநில தலைவருக்கே உட்காரத்துக்கு இடம் இல்லை. அவர் தரையில் உட்கார்றாரு. தரையில் உட்கார்றது அவருடைய பெருந்தன்மை. ஆனால் அந்த அகில இந்திய தலைவர்கள் என்ன பண்ணியிருக்கணும்னா, தரையில் உட்காராதீங்கன்னு சொல்லி அவருக்கு ஒரு நாற்காலி போட்டு உட்கார வைக்கணும். அவர் இருக்கிற கட்சியில் அவருக்கே அவ்வளோதான் மரியாதை. ஆனால் இங்கே வந்து நீங்கள் அவர் குற்றம் சொல்கிறாருல்ல, அந்த கட்சியில் அப்படிலாம் கிடையாது. எல்லாரும் ஒன்று, எல்லாருக்கும் வாய்ப்பு உண்டு, எல்லாரும் முன்னுக்கு வரலாம். அதனால் இங்கே சரியாக தான் இருக்குது திமுகவில். அவர் சொல்கிற குற்றச்சாட்டு தப்புங்கிறது மட்டும் இல்லை, அதை சொ அந்த குற்றச்சாட்டு சொல்கிறதுக்கு அவருக்கு தகுதியும் இல்லை. அதை நான் சொல்கிறேன், பதிவு பண்ணுறேன்.
அவரோட மனநோய் முத்தி போச்சு. அவர் என்னெல்லாம் பேசினாலும் மீடியாக்களோட கவனத்தை ஈர்க்கிறதுக்காக அப்படி பேசுகிறாரு. அதனால் வந்து அவரோட பேச்சுக்களை வந்து பொருட்படுத்திக்க தேவையில்லை. அவர்
அவர் சொல்கிறதெல்லாம் பொய் தான். இதில் என்ன உண்மை இருக்குது? தமிழ்நாட்டில் dmk தான், அது வேறு ஒன்றும் இது வரப்போகிறது கிடையாது சார். நாங்கள் சின்னதுலேருந்து dmk ல தான் இருக்கிறோம், இது வரைக்கும் அதுதான் இருந்துருக்குறோம். ஆனால் எங்களுக்கு வேறு எதுவுமே தெரியாது. அவர்லாம் வந்து ஆட்சி ஆள போகிறது கிடையாது. சொல்கிறது தான் அவர்.
திமுக தலைமைங்கிறது திமுக தலைமை மட்டும் இல்லை. ஆனால் நான் எனக்கு இந்த ப ஒரு எனக்கு எழுபது வயசுங்கும் போது ஒரு ஐம்பது அறுபது ஆண்டு கால கட்சி வரலாறு நம்ம நேராக பார்க்குறோம். அப்படி பார்க்கும்போது திராவிட இயக்கத்தில் உழைக்கிறவங்களுக்கு மரியாதை, சின்சியராக இருக்கிறவங்களுக்கு அந்த வாய்ப்பு, கட்சி பொறுப்பாக இருந்தாலும் ஆட்சி பொறுப்பாக இருந்தாலும் கூப்பிட்டு கொடுக்குற தலைமை தான் இன்றைக்கி இருக்க தவிர, தொண்டர்களை வந்து தனியாக பிரித்து பார்த்து அவங்கள அலட்சியப்படுத்தி ஒதுக்கி வச்சு அதனால் விரக்தி அடைகிற அந்த சூழ்நிலைங்கிறது கண்டிப்பாக திமுகவில் மட்டும் இல்லை, திராவிட இயக்கத்திலே இல்லை. அதான் என்னுடைய பதில்.
அவரோட கருத்து அது வந்து அவருக்கு தெரிஞ்சதை அவர் சொல்கிறாரு. அது மாதிரி வந்து கட்சிக்காரங்க, திமுக கட்சிக்காரங்க அவங்களுக்கு தான் தெரியும், அதிமுக கட்சிக்காரங்க ஆனால் அவங்களுக்கு தான் தெரியும் என்ன செய்கிறாங்க வைக்கிறாங்க. அவரோட கட்சியில் வந்து அவருக்கு என்ன செய்கிறாங்கிற அவருக்கு தான் தெரியும். அது வந்து நம்மளை மா எங்களை மாதிரி மக்களுக்கு வந்து அது அவர் சொல்கிறத ஏற்றுக்கிறதா ஏற்றுக்க வேணாமாங்கிறத we have to guess it, அவ்வளோதான்.
தொண்டர்களுக்கு ஆட்சி அமைக்கிறா இல்லையா, கட்சிக்குன்னா அந்த கட்சினா அந்த கட்சி தான் கடைசி வரைக்கும் நாங்கள் தொண்டர்களாக தான் இருப்போம், அவ்வளோதான்.
அதுதான் மீடியாக்களில் ஒரு விளம்பரத்தை உருவாக்கணும், அதுதான். ஆனால் மக்கள் வந்து bjp வந்து தமிழ்நாடு வந்து முழுசாகவே புறக்கணிக்கிறாங்க.
அரசியல் பண்ணுறாரு அவர், அவ்வளோதான். வேற கருத்து இல்லைன்னுட்டு அந்த கருத்து முன் வச்சிருக்கிறாரு.
இல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா திமுகவுடைய தொண்டர்கள்லாம் வந்து திமுக வந்து எந்த காலம் ஆட்சிக்கு அமர விட மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
யார் யாரை உட்கார வைக்க விட மாட்டாங்க? திமுக காரங்களா?
திமு
பொய் பொய்யான கருத்து இது.
திமுக காரங்க உட்கார வைக்கிறாங்கன்னா நீங்க
கண்டிப்பாக அடுத்தது இந்த நல்லாட்சி தான் திருப்பி தொடரும், விடியல் ஆட்சி தான் தொடரும்.
அது உண்மை கிடையாது, பொய் தானே அது. அவர் கட்சியை வளர்க்கணும்னு அவர் பேசுகிறாரு, அது உண்மையே கிடையாது. அவர் கே அவர் பேச வேண்டியதெல்லாம் நிறைய இருக்குது, அவர் பேச வேண்டியதெல்லாம் நிறைய இருக்குது. அதால் இதை விட்டு அவர் இதை தான் பேசினுக்கிறக்காண்டி எங்கள் மோடிஜி இதெல்லாம் பண்ணார் அப்படின்னு எதனா சொல்கிறது இருக்கா? மதுரையில் எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டல் கட்ட போகிறான்னாங்க, மூணு கல் வச்சுட்டு போனாங்க, இன்னும் அஞ்சு வருஷம் ஆகிப்போச்சு கட்டலை.
மேல் இடத்துல அவருக்கு என்ன சொல்கிறாங்களோ அதுதான் அவர் செயல்படுத்துகிறாரு. மேல் இடத்துல bjpயில் என்ன சொல்கிறாங்களோ அதுதான். இப்போ வந்து முஸ்லீம்களுக்கு ஒரு மாதிரின்றாங்க. இப்போ சவுத்தில் வந்து ஒரு க ஒரு அமைதி இருக்குது. நார்த்துலலாம் வந்து சண்டை சச்சரவு, மத மத வெறி, அதுபோல் அந்த மத வெறி உணர்வு இல்லாத இங்கே வந்து நல்லபடியாக நடந்துன்னு போய்கிட்டு இருக்குது. சும்மா இவங்க சொல்கிறாங்க அவங்க சொல்கிறாங்க, அது வெறுப்புணர்ச்சியோடு இருக்கக்கூடாது இல்லையா? இப்போ இங்கே அமைதி சவுத்தில் வந்து ஒரு அமைதி அமைஞ்சிக்கிட்டு இருக்குது. அந்த அமைதியை வந்து சீரழிஞ்சிடக்கூடாது.
இருக்கலாம், எல்லா கட்சிக்கும் ஒரு மோட்டிவ் இருக்கும்ல, அதை எதை கே சொல்லணும் வைக்கணும் தான் இதெல்லாம் நினைப்பாங்க. அதில் ஏதாவது அவர் நினச்சி கூட அவர் சொல்லியிருக்கலாம், அந்த மாதிரிலாம் இருக்கலாம். அதனால் வந்து ப்ராப்ளம் இருக்காது. அவங்களுக்கு தேவையான அவங்க செய்கிறாங்க, இவங்களுக்கு தேவையான அவங்க செய்கிறாங்க, அவ்வளோதான். அவருடைய இதுக்கு அவர் பேசுகிறாரு. அவர் தெரிஞ்ச இப்போ தான் வந்திருக்காரு, அவர் அரசியலுக்கு இப்போ தான் வந்திருக்காரு. திமுகங்கிற பாரம்பரியம், பெரியார், அண்ணா, கலைஞர் இப்போ வந்தவங்க. ஆனால் திமுக ஒரு ஒரு கட்சி தான். இவருக்கு இப்போ வந்ததுனால வந்து இவருக்கு என்ன தெரியுதோ இவர் சொல்கிறாரு, அவ்வளோதான். இவருக்கு என்ன தெரியுதோ சொல்கிறாரு. எங்கிட்ட ஒரு ஒரு குழப்பத்தை உருவாக்கலாம் அப்படிங்கிறத அவர் சொல்லலாம், மேபி இருக்கலாம். ஆனால் அவரை பற்றி சொல்கிற, அதாவது அவர் என்ன சொல்கிறாருங்கிற அவருக்கு அவருக்கு என்ன புரி தெரியுதோ is doing, that's all.
ஒரு மீடியாக்கள் மூலியமாச்சும் ஒரு விளம்பரத்தை தேடிட்டு வர்றார் annamalai. ஒரு பொய்யான ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறார்.
இப்போ bjpன்றவங்க வந்து அவங்க இந்துத்துவத்தை முன்னிட்டு ஆர்எஸ்எஸோட பேக்ரவுண்டில் தான் அவங்க வந்து ஆட்சியை நடத்திட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே ஆர்எஸ்எஸ் உள்ளேயே விட மாட்டோம். அப்போ எப்படி அவங்க சொல்கிறது நடக்கும்? அவர் வந்து annamalai நிற்கிற இடத்துலையே வந்து திமுக வேட்பாளர் வந்து நார்மல் வேட்பாளர் நின்னா கூட அவரே annamalaiயை வீழ்த்திடுவாருங்க.
இப்போ எதனால annamalai அவர்கள் வந்து இப்படி சொல்றாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இவிஎம் மிஷினில் ஆல்ரெடி செட் பண்ணியிருக்காங்க.
அந்த நம்பிக்கையினாலதான் அவர் சொல்றார்.
அந்த நம்பிக்கையினால தான் சொல்கிறாங்க அவங்க. இல்லைன்னா அவங்களுக்கு எங்கெங்க ஓட்டு இருக்குது? தமிழ்நாட்டுக்குள்ளே bjpக்கு ஓட்டே கிடையாது. அவங்க வச்சிருக்கிற நாலு பர்சன்ட் வச்சிருக்கிறாங்களா? நாலு பர்சன்ட் வச்சு மீதி தொண்ணூத்தாறு பர்சன்ட் எப்படி அவங்க சொல்ல முடியும்? இவிஎம் மிஷினில் தொண்ணூத்தாறு பர்சன்ட் செட் பண்ணிருவாங்க.
தேர்தல் நேரத்தில் அந்த கட்சி தொண்டர்களை வந்து ஒரு உற்சாகம் இழக்க செய்கிறதுக்காக,
ஒரு சலசலப்பு செய்யறது.
பார்த்தீங்களா தலைமை உங்களை மதிக்கலை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்கிறதுக்காக அவர் இந்த கல்லை தூக்கி குளத்துல போடுறாரு. ஆனால் அதெல்லாம் எடுபடாது எடுபடாது. அவங்க நம்ப மாட்டாங்க. அவங்களுக்கு அந்த கட்சியில் என்ன மரியாதைங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால் வந்து அவர்லாம் அறிவுரை சொல்ல வேண்டியதில்லை, நல்லாவே இருக்கும்.
அவங்க தானே ஆட்சி ஆண்டுக்கிறாங்க.
அவங்க வந்து எங்களுக்கு எங்களுக்கு தெரிஞ்சது இது வரைக்கும் நாங்கள் நான் சின்னதுலேருந்து ஆரம்பித்ததுலேருந்து நான் dmk தான். என்ன அது நல்லதாக கெட்டதுனாலும் நாங்கள் அந்த கட்சியை விட்டு நாங்கள் எப்பவுமே மாற மாட்டோம்.
அதுதான் எங்களுடைய இது. நல்லபடியாக போயிட்டு இருக்கு. இந்த சைட்லலாம் நம்ம சைடில் வட மாநிலத்தில் இருக்கிறவங்களாம் இங்கே தான் வந்து பிழைக்க வரான். இங்கே இருக்கிறவங்க எவனும் அங்கே போகிறது கிடையாது. இன்றைக்கி வந்து சென்னையில் வந்து இவ்வளோ மக்கள் நெருக்கடி இருக்குன்னா வட மாநிலம் அப்போன்னா என்ன அர்த்தம்? இங்கே வந்து பத்து ரூபா காசு அரச தமிழ்நாடு அரசாங்கம் இங்கே இருக்கிற ஃபுட்டு, இங்களோட கிளைமேட்டு, இங்கே இருக்கிற ஜன மக்களுடைய ஆதரவு எல்லாம் இருக்குது இல்லையா? அதை வச்சு தானே வராங்க. அப்போ இவங்க சொல்கிறாங்க அவங்க சொல்கிறாங்க எப்படி முடியும்?
அவங்க கட்சியில் என்ன நடத்துகிறாங்கிறது வந்து பப்ளிக்கு அவ்வளோ பேர்த்துக்கு தெரியாது. அவர் சொல்கிறதா எல்லாமே நம்புற மாதிரி இருக்கும். திமுகவை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு வந்து எல்லோரும் கொடுக்க தான் செய்கிறாங்க. உறுப்பினர்லேருந்து யாருக்கு என்ன தேவையோ எல்லாம் செய்ய தான் செய்கிறாங்க. அதனால் எந்த ப்ராப்ளமும் யாருக்கும் கிடையாது. As a public I am saying that's why.
First அவருக்கு வந்து annamalaiக்கே வந்து அரசியல் பண்ண இது கிடையாது, எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. அப்போது எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க பேசினா அது தப்பே கிடையாது. அதாவது திமுக வந்து அவங்களுக்கு நல்ல அனுபவம் இருக்குது, அவங்களுக்கு தெரியும் நாட்டை எப்படி ஆள்றது அப்படின்றது. ஸோ அந்த தொண்டர்கள் எந்தெந்த தொண்டர்கள் கொடுக்கணுமோ அந்தந்த பதவி அவங்க செயல் பதவியில் இருந்து செய்ய செய்யறதுக்கு இது கிடையாது. பதவியில் இல்லாமலும் செய்யலாம், பதவியில் தான் செய்யணும்னு இல்லை. அவங்க தொண்டர்களுக்கும் எதுவும் இது கிடையாது, அவங்களுக்கு தெரியும் செயல்பாடு எப்படி செயல்படணும் அப்படின்றது. அதான்
அப்போ எதனால annamalai அவர்கள் வந்து இந்த மாதிரி சொல்றாங்க?
அதான் சொல்கிறேன், அவருக்கு அனுபவமே இல்லையா அரசியலில், அப்புறம் எப்படி அவர் சொல்லலாம்ன்ற. அவர் சொல்கிறது அவர் அவருக்கு அதை சொல்கிறதுக்கு இதுவே கிடையாது.
எல்லாருக்கும் எல்லா பொறுப்பும் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. எல்லாம் எந்த கட்சிக்காரனாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சரி, மேலே இருந்து அவங்களுடைய அவங்க என்ன சட்டசபையில் என்ன பேசி முடிவு எடுக்கிறாங்களோ அதை வச்சு தான் அவங்க வந்து எதுவுமே பண்ண முடியாது. எல்லா கட்சிக்காரங்களுக்கும் எல்லாருக்கும் ஒரு ஒரு பொறுப்பு கொடுத்துட்டா அப்புறம் இவங்க எடுத்து எப்படி செயல்படுத்த முடியும்? அவங்கவுங்களுடைய காலகட்டத்தில் அவங்கவுங்களுடைய நிர்வாகம் வரும்போது தான் எடுத்து உண்மை எதுன்னு தெரியும். அவ்வளோ சீக்கிரமே எல்லாருக்கும் பொறுப்பு கொடுத்துட்டாக்கா annamalai சொல்கிறாரு, எல்லாம் சொல்கிறாங்கன்னு சொன்னாக்கா பாட்டாளி மக்கள் சொல்கிறாங்க, அவங்க சொல்கிறாங்க, இவங்க சொல்கிறாங்க, எல்லா கட்சிக்காரங்களும் சொல்கிறாங்கன்னாக்கா அது வந்து எல்லாருக்கும் நம்ம பொறுப்பு கொடுத்துட முடியாது. எல்லாம் அவங்க வந்து எப்படி மேல் இடத்துல எப்படி அவங்க என்ன டிசிஷன் பண்ணாங்க அப்போ தானே ஒரு மக்கள் தேர்ந்தெடுத்துருக்குறாங்க இல்லையா, இந்த கட்சிக்காரங்க இந்த கட்சிக்காரங்க நல்லபடியாக செய்வாங்கன்னு சொல்லி அவங்களுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி தானே அதை செயல்படுத்தணும். அப்போ தானே அந்த அந்த செயல் வந்து ஒழுங்கான முறையில் செயல்பட முடியுது. அப்போ தான் அவங்க உண்மை எதுன்னு அந்த அஞ்சு ஆண்டு ஆட்சி காலத்தையும் உண்மை எதுன்னு அப்போ தான் அதோடைய சொல்யூஷனை கரெக்டாக கண்டுபிடிக்க முடியும். அதை விட்டுட்டு மூணு வருஷம் ஆட்சி இவங்க வச்சு மூணு வருஷமாக ஆட்சி அமைச்சிருக்கிறாங்க, இன்னும் ரெண்டு வருஷம் இருக்குது. இன்னும் ரெண்டு வருஷத்துல இவங்க மேற்கொண்டு என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு தானே எதுவுமே முடிவு எடுக்க முடியும். மக்கள் தானே தேர்ந்தெடுக்க, எல்லாரையும் நம்ம வந்து இது பண்ணிட முடியாது இல்லையா? அதுதான் எங்களுடைய குறிக்கோள். இப்போதைக்கு அவர் சொல்கிற மாதிரியான அதை செயல்படுறது வந்து கட்சி அமைக்க முடியாது.
dmk இருந்தாலும் சரி, dmk தான் இதை வந்து ஒரு கட்சி அமைச்சின்னு வருதுன்னு போது அவங்களுடைய ஆட்சி தான் சரியான செ ஆட்சின்னு எனக்கு தெரியுது. எல்லாரையும் எல்லாரும் பொறுப்பு நம்ம கொடுத்துட முடியாது இல்லையா? எல்லாருக்கும் பாட்டாளி மக்கள் வருவாங்க, annamalai bjp வரும், இன்னும் ஒரு பத்து கட்சி உள்ளே வந்து போகிறாங்க. எல்லாருக்கும் கொடுத்துட்டு பொறுப்பு கொடுத்துட்டு வர முடியும். அவங்க அவங்களுக்கு அவங்களுக்கு என்னென்ன பொறுப்பு கொடுக்கணுமோ அது அது வந்து கட்சி சட்டசபையில் பே பேசி தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு ஒரு முடிவு பண்ணுவாங்கம்மா. இதுதான் நம்ம எங்களுடைய இது.